உங்க பாதை எங்கும் குழப்பம் இல்லைங்க. உங்க பாதை எங்கிலும் ஆண்டவர் இன்று முதல் ஒரு சமாதானத்தை கட்டளையிடுகிறார். நீங்க மகிழ்ச்சியா இருப்பீங்க. அந்த அநேக வருத்தங்களை, வேதனைகளை ஆண்டவர் மாற்றுவார். வாழ்க்கையில் இருக்கிற குழப்பங்கள், பயங்கள், வேதனைகள் எல்லாம் மாறுங்க. ஒரு காரியத்தை நீங்கள் தொடர்ச்சியா செய்ய முடியலன்னு சொல்லி வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறீங்க. சில பகுதியில உங்களால ஒரு ஒரு மனதோடு அந்த வேலையை முடிக்க முடியலன்னு சொல்லி வேதனைப்படுறீங்க. ஆனா இன்று முதல் ஆண்டவர் உங்கள் மனதிலே ஒரு ஒரு மனதை கொடுப்பார். என்னை பலப்படுத்த கிறிஸ்துவினால இந்த காரியத்துல எனக்கு ஜெயம் உண்டு. எந்த பகுதியிலையும் நான் தோற்று போக மாட்டேன். காரணம், எனக்கு வெற்றியை கொடுக்கிற கிறிஸ்து எனக்குள்ளே இருக்கிறார் என்று சொல்லுங்கள். உங்க வாழ்க்கை சந்தோஷமாய், வெற்றியாய், மகிழ்ச்சியாய் மாறும்.